ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, திரு அண்ணாமலை டாக்ஸ். தினமொரு வார்த்தை தினமொரு தத்துவம். சின்னம் ஒதுக்கீடு செய்யும் நேரத்தை தவற விட்டுவிட்டு தன் தவறை மறைக்க தினமொரு தத்துவத்தை பேசுகிறார் சீமான். சின்னத்தை திருப்பி கொடுத்துவிட்டு தன்னுடன் நேருக்கு நேர் நிற்க முடியுமா என்ற சீமானின் கேள்விக்கு அண்ணாமலை பதில். முந்தைய தேர்தல் பரப்புரையில் திரு சீமான் அண்ணன் என்ன சொன்னார்னா, எங்களோட விவசாய சின்னம் பறி போனதற்கு பிஜேபி தான் முதல் காரணம்னு சொல்லியிருக்கு. அதை அண்ணாமலை அண்ணனும் மறுத்துட்டாரு. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து கட்சிகளும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அதில் இபிஎஸ் அங்கிளுக்கும் உதயநிதி அண்ணனுக்கும் நடுவில் நடக்கிற செங்கல் போருக்கு டஃப் கொடுக்குற மாதிரி திரு அண்ணாமலை அண்ணனும் சீமான் அண்ணனும் மாறி மாறி வாக்குவாதத்தில் ஈடுபடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட ஆதரவு யாருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.